Hi friends, welcome to Made with Love. இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் கார்ன் சூப் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நல்லா ஈவினிங் டைமில் இது சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கெல்லாம் இது ரொம்ப பிடிக்குங்க. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ஸ்வீட் கார்ன் எடுத்திருக்கேன். இந்த கார்னை நம்ம இந்த மாதிரி நல்லா தொலி தொலியை மட்டும் உரிச்சிட்டு வேக வச்சுட்டு கூட இந்த மாதிரி உரிக்கலாங்க. நான் இன்றைக்கி உரிச்சிட்டு வேக வச்சுக்க போகிறேன். இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம உரித்து வச்சுக்கலாம். நான் இப்போ ஒரு ஃபுல் கார்னையுமே உரித்து வச்சுட்டேங்க. இப்போ நம்ம நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு வேக வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தேன். நல்லா கொதிக்கிச்சதுக்கப்புறமா சேர்த்து வேக வச்சுக்கலாம். இது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. சிம்மிலே வச்சு கொஞ்சமாக உப்பு மட்டும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். நம்ம இது வேகிறக்குள்ளே சூப்புக்கு தேவையான காய்கறிகள்லாம் வெட்டி வச்சுக்கலாங்க. கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. நல்லா கொதிக்கணும். ஸ்வீட் கார்ன் நம்மளுக்கு சீக்கிரமாகவே வெந்துருங்க. அதனால் நம்ம குக்கரில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நல்லா வெந்த உடனே பாருங்கள், தண்ணி நல்லா நூறு எம்எல் அளவுக்கு சுண்டிருச்சு. இப்போ நான் தனியாக அதை வடித்து வச்சுக்கிறேன். இதிலேருந்து நான் கொஞ்சமாக மட்டும் இதில் பாதி அளவுக்கு எடுத்து நம்ம சூப்பில் அரைச்சி சேர்க்குறதுக்காக தனியாக எடுத்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதுக்கு தேவையான காய்கறிகள் வெங்காயம், ஒரு கேரட்டும் அஞ்சாறு பீன்ஸும் எடுத்திருக்கேங்க. ஒரே ஒரு பெரிய பல் பூண்டை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதை மாதிரி இது நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கிறதுனால குட்டீஸ்க்கெலாம் இது ரொம்ப பிடிக்கும். இப்போ இது பண்ணுறதுக்கு நம்ம கடாயில் கொஞ்சமாக பட்டர் சூடு பண்ணிக்கலாம். பட்டர் நல்லா அந்த மாதிரி மெல்ட் ஆன உடனே பூண்டு, நம்ம வெட்டி வச்ச பூண்டை நல்லா அந்த வெண்ணெயோடு சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு வாசம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம். ரொம்ப ரொம்ப பொடியான ஒரு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க நம்மளுக்கு. அப்புறமா காய்கறிகளையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு பீன்ஸு சேர்த்துக்கிறேன். அதுவும் நல்லா நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வதக்கும் போது நம்மளுக்கு கலர் சீக்கிரமாக சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். ரொம்ப வதங்க தேவையில்லைங்க, நம்ம வேக வைக்க தான் போகிறோம். அதனால் கொஞ்சமாக உப்பு மட்டும், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு சூப் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரெண்டு சின்ன குட்டி செம்பு அளவுக்கு ரெண்டு செம்புக்கு சேர்த்துருக்கேன். ஒரு அரை லிட்டர்லேருந்து ஒரு அறநூறு எம்எல் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, போதும், கரெக்டாக இருக்குங்க. இந்த காய்கறிகள் இந்த தண்ணியிலேயே நல்லா கொதித்து வேகணும். காய்கறிகள்லாம் நம்மளுக்கு நல்லா முழுமையாக வெந்தாதாங்க சூப்பில் சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்ச கானை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கான் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் அரைக்கிறதுக்காக. இதில் மீதி உள்ள அந்த கானையும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கார்னையுமேவும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கணுங்க. தண்ணி சேர்க்காம அரைச்சோன்னா நம்மளுக்கு அந்த க்ரீமியாக க்ரீமியாக கிடைக்காது. கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஒரு மாவு மாதிரி சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுதான் நம்மளுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும் சூப்புக்கு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இறக்க போகிறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவை கொஞ்சமாக தண்ணியில் கலந்து அதையும் நம்ம இதோட ஊற்றிக்கலாங்க. அப்போ தான் உடனே நம்மளுக்கு நல்ல ஒரு திக்னஸான க்ரீமியான சூப் ரெடி ஆயிரும். பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்த உடனேமே நம்மளுக்கு கொஞ்சம் கட்டியான மாதிரி இருக்குது. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. நான் இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இறக்கும்போது நம்ம கொஞ்சமாக பெப்பரும் தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. மல்லிச்செடி மட்டும் தூவிட்டு அவ்வளோதாங்க, சூப்பரான ஸ்வீட் கார்ன் சூப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பவுலில் வச்சு சர்வ் பண்ணிடலாங்க. நல்லா ஈவினிங் டைமில் குழந்தைங்கள்லாம் ஸ்கூல்லேருந்து வரும்போது இந்த மாதிரி சூப் செஞ்சு கொடுங்க. இதே இதில் ஸ்வீட் கார்ன்லேயே சேலட்டும் பண்ணாலும் விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நாட்டு மக்காச்சோளம் ரொம்ப அதிகளவு சத்து இருக்குங்க. ஆனாலுமே குழந்தைங்களுக்கு இந்த ஸ்வீட் கார்ன்னா கொஞ்சம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். சூப்பு சேலட்டும் செஞ்சு கொடுக்கலாம். அதாங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா Made with Love சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.